Hello friends, welcome to Jaya's Kitchen. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா புதினா பத்தி தான் பார்க்க போறோம். புதினா அப்படின்னு சொல்லக்கூடிய மின்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நிறைய பேருக்கு மின்ட்டுன்னு சொன்னாதான் புரியும். இந்த புதினாவை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த புதினாவுடைய மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குதுங்க. நிறைய பேர் வந்து இதை துவையலா மட்டும்தான் அரைச்சி சாப்பிடுவாங்க, வேற எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா வந்து இந்த புதினால நிறைய சத்து இருக்கு, நிறைய பயன்கள் இருக்குங்க. ஒரு சிலருக்கு நிறைய தலைவலிக்கும், நீர் கோர்த்துன்னு இருக்கும், மண்டையில சளி ஒழுகிட்டே இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் என்ன செய்யலாம்னா, இங்க பாருங்க, ஒரு 2-3 செடி இருந்தா போதும். இந்த மாதிரி இந்த இலையை எடுத்துடுங்க. இந்த இலையை எடுத்து நல்லா ஒரு சொம்பு தண்ணியில பாத்திரத்துல கொதிக்க வச்சுட்டு இந்த இலையை போட்டு ஆவி பிடிச்சிங்கன்னா அந்த சளி, இரும்புல, அந்த தலைவலி, தலைப்பாறை எல்லாமே பறந்து போயிடுங்க. இங்க பாருங்க, இந்த புதினால அவ்வளவு குணம் இங்க பாருங்க, மருத்துவ குணம் ஏராளமா இருக்கு. இந்த இவ்வளவு இருந்தா போதுங்க ஆவி பிடிக்கிறதுக்கு. நல்லா ஒரு பிடி எடுத்து தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு நல்லா ஆவி பிடிச்சுன்னா தலைவலியே காணாம போயிடும். வேற எந்த மருந்து மாத்திரையுமே தேவையில்லை. அடுத்து இந்த புதினா ஜூஸ் பத்தி தான் நான் சொல்ல போறேன். இந்த புதினாவை ஜூஸ் அரைச்சி ஒரே ஒரு பிடி இலை எடுத்துக்கோங்க. ஒரு பிடி இலை எடுத்து நல்லா அந்த புதினாவை அரைச்சிடுங்க. அரைச்சி வடிகட்டிட்டு அந்த ஜூஸை நல்லா வெந்நீர்ல கலந்து அதோட ஒரு அரை டீஸ்பூனோ ஒரு டீஸ்பூன் நம்ம விருப்பம் தான், குழந்தைங்களுக்காக. பெரியவங்களும் குடிக்கலாங்க. தேன் கலந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வயிற்று பிரச்சனை இருக்காது, பசி நல்லா எடுக்கும். ஒரு சில குழந்தைங்க பசிக்கல, இந்த ஸ்நாக்ஸ் கண்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு வயிறு வலிக்குது, பசியே இல்லை அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இந்த ஜூஸ் எடுத்து நல்லா வெந்நீர்ல கலந்து ஒரு ஸ்பூன் தேன் கலந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லா பசி எடுக்குங்க. நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா வளருவாங்க. வாசனைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த புதினாவை வாசனைக்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம குடிக்கிற வெந்நீர்ல ஒரு டம்ளர் வெந்நீர்ல இந்த புதினா ஒரு புடி இலையை போட்டுட்டு அதுல ஒரு 5-6 மிளகும் ஒரு அரை டீஸ்பூன் சீரகமும், ஒரு 5-6 மிளகு முழுசாவே போட்டுக்கலாம். ஒரு 5-6 மிளகும் ஒரு அரை டீஸ்பூன் சீரகமும் போட்டு நல்லா புதினா இலையோட கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிங்கன்னா அந்த தொண்டை கரகரப்பு, இருமல், சளி எல்லாமே பறந்து போயிடுங்க. ஏகப்பட்ட குணங்க இந்த புதினா வந்து அவ்வளோ சத்து இருக்குதுங்க. இதுல வாசனை பொருளாகவும் பயன்படுத்தலாம். இது புதினா பொடியாகவும் வச்சுக்கலாம். இந்த புதினா பொடியை நம்ம இந்த மாதிரி கிள்ளிட்டு நல்லா நிழலே காய வைக்கணுங்க. எல்லாம் இந்த கிரீன்னஸ் போயிடும். நிழலே காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுட்டு ரசம் வைக்கிறோம் இல்லைங்களா, நம்ம ரசம் வைக்கும்போது 2 ஸ்பூன் போட்டிங்கன்னா புதினா ரசம் நல்லா மணமாக இருக்கும், வாசனையாக இருக்கும், பசி நல்லா எடுக்கும் உங்களுக்கு. இந்த புதினா ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்க. அடுத்து பொடி அரைக்கலாம், இதில் துவையல் அரைக்கலாம். நிறைய வாசனை பொருட்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஜூஸில் 4 இலை ஜூஸை போடும்போது 4 இலை இதையும் சேர்த்து போடுங்க. நல்ல ஜீரணம் ஆகும் குழந்தைங்களுக்கு புதினா ஜூஸில். நிறைய ஜூஸ் கடையிலலாம் போனீங்கன்னா நிறைய ஜூஸோட என்ன பண்ணுவாங்க, மின்ட்டு ஜூஸும் கொடுப்பாங்க. இந்த மின்ட்டு ஜூஸோட அந்த லெமன் இருக்குங்களா, லெமன் ஒரு 5 சொட்டோ 10 சொட்டோ கலந்து ஒரு சுகர் போட்டு கொடுத்துருவாங்க. அதுவும் நிறைய விளைவிக்கும். ஆனால் நம்ம வீட்லேயே அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மின்ட்டு ஜூஸ் போட்டு அதனோட லெமனும் சுகரும் சேர்த்து கலக்கி கொடுத்தீங்கன்னா தலைமுடி நல்லா வளரும். தலை பிரச்சனை, மூக்கு பிரச்சனை, கண் பிரச்சனை எல்லாத்துக்கும் ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங்காக வருங்க. இது இந்த புதினாவை அரைச்சி ஃபேஸு கூட ஃபேஸ் பேக்காக கூட போடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிங்கன்னா அந்த கருப்பு கருப்பாக கரும் புள்ளிங்களா இருக்கும் பாருங்க. ஒரு சிலருக்கு கருப்பு புள்ளிங்களா மார்க்ஸ்லாம் மறையவே மறையாது. அவங்களுக்குலாம் சீக்கிரமாக குணமாயிடுங்க இது. ஆனால் ஒரு நாள் 2 நாள் போட்டுட்டு சரியாகாதுங்க. நம்ம முடிஞ்ச அளவு க்யூர் ஆகிற வரையிலும் போடணும். எந்த ட்ரீட்மெண்ட்டுமே வந்து சரியாகிற வரையிலும் நம்ம போட்டுட்டு வரணும். ஒரு நாளில் போட்டுட்டு சரியாகலன்னு சொல்லக்கூடாது. ஃபேஸுக்கு அப்ளை பண்ணலாம். ரெண்டாவது ஸ்கின்னுக்கு வந்து நல்லா ஷைனிங்கை கொடுக்குங்க இது. தண்ணி குடிக்கிற தண்ணியில கூட ஒரு புடி புதினா போட்டு விடுங்க. நல்லா ஊறிட்டுனா நம்ம வடிகட்டி குடிச்சோம்னா அந்த சத்துன்னு பூரா நம்மளுக்கு அப்படியே இயற்கையாகவே நம்ம உடம்புக்கு சேருங்க. இத்தனை விதமான பயன்கள் உள்ள அந்த புதினாவை நீங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. துவையலாவோ பொடியவோ ஜூஸோ எந்த உங்களுக்கு எப்படி உங்களுக்கு செய்ய சௌகரியமா இருக்கோ அந்த மாதிரி பயன்படுத்தி பார்த்துட்டு இதனோட யூசேஜை உங்க ஃப்ரெண்ட்ஷிப்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்க. Thanks friends, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல டிப்ஸோட நான் உங்களை மீட் பண்றேன். பாய்.